Hi friends, welcome to Latha's Ulagam. இன்றைக்கி வந்து நம்ம ரசப்பொடி எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து எல்லா விதமான ரசத்துக்கும் சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன பொருள்னு பார்க்கலாம் வாங்க. இது எல்லாமே வந்து நான் கப்பு அளவில் சொல்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து துவரம்பருப்பு 1 கப் எடுத்திருக்கேன். இது வந்து நாட்டு மல்லி, இதுவும் 1 கப்பு. வரமிளகாய் 25, இது கடலைப்பருப்பு அரை கப்பு, சீரகம் 1/4 கப், மிளகு 1/4 கப், வெந்தயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும். இது வந்து காஞ்ச கருவேப்பிலை 1 கப். இதிலிருந்து மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் கடைசியாக சேர்த்துக்கலாம் அரைக்கும் போது. அப்புறம் பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு தனியாவை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நாட்டு மல்லி தான் இது. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு ஒரு தாம்பாளத்தில் மாற்றி வச்சிடலாம். அப்புறம் அந்த வரமிளகாய் 25ஐயும் சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுபட்டதையும் அந்த தாம்பாளத்திலேயே சேர்த்துடலாம். அடுத்து வந்து துவரம்பருப்பை வறுத்துக்கலாம். துவரம்பருப்பு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து வெந்தயம் 1/4 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது மிளகு சீரகம் இது மூணையுமே ஒன்றாவே சேர்த்து வறுத்துக்கலாம். இது எல்லாமே வறுக்கும்போது ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து கரிஞ்சு போகாமல் இருக்கும், கசப்பு எடுக்காமல் இருக்கும் ரசத்துக்கு. இதெல்லாம் நல்லா வறுபட்டதையும் இதையும் மாற்றி வச்சிடலாம். அடுத்து வந்து கடலைப்பருப்பை வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்துட்டு எடுத்துடலாம். அப்புறம் காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துருக்கேன் 1 கப். இதையும் நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பச்சை கருவேப்பிலை வேணும்னாலும் இதே மாதிரி வறுத்துக்கலாம், நல்லா மொறு மொறுன்னு வரும், அந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இப்போ எல்லாமே வறுத்தாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து கல்லுப்பு 3/4 ஸ்பூன் சேர்த்துட்டு அந்த சூட்லேயே ஒரு அரை நிமிஷம் போல் கிளறணும்னா அந்த உப்புல இருக்கிற ஈரமெல்லாம் போய் உப்பு வந்து நல்லா ட்ரையாக இருக்கும். பொடியில் சேர்த்து அரைக்கும் போது பொடியும் நல்லா ட்ரையாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே ஆறிடுச்சு, உப்பும் சேர்த்தாச்சு. இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் 1 ஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்து ஃபஸ்ட்டு பல்ஸ் மோட்டில் கொஞ்ச நேரம் அரைச்சிட்டு அப்புறமா ஸ்பீடு வச்சு அரைச்சிக்கலாம். இந்த ரசப்பொடி வந்து நம்ம ரசத்தில் சேர்த்து செய்யும்போது கம கமன்னு வீடே ரொம்ப வாசனையாக இருக்கும். ரசத்தோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரசம் வைக்கும்போது ஃபஸ்ட்டு தாளிக்கிறோம்ல, அப்போ வந்து எண்ணெய் விடும்போது அந்த எண்ணெய், கடுகு, கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்க்கும் போது இந்த பொடியும் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு அப்புறம் நம்ம புளி தக்காளி கரைச்ச கரைசலையும் சேர்த்து இந்த ரசம் செய்யலாம். எல்லாம் சேர்த்த பிறகு கடைசியாக கொதி வர்றதுக்கு முன்னே 1 ஸ்பூன் சேர்த்து கிளறிட்டு நொரக்கட்டி வந்த பிறகு இறக்கிடலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக மணமாக இருக்கும். இப்போ அரைச்ச ரசப்பொடியை தாம்பாளத்தட்டுக்கு மாற்றிட்டேன். இது நல்லா ஆறின பிறகு நம்ம கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த ரசப்பொடி நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து கச்சிதமான ஒரு கண்ணாடி பாட்டில், 1/4 கிலோ கண்ணாடி பாட்டில் இது, அதில் வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம Latha's Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.